தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள்.
ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தான் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். அண்ணா thirumavalavan, இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. எல்லாருக்கும் தெரியும் தமிழை வளர்த்தது யாரு? நக்கீரர், சோழ மன்னன், சேர மன்னன், பாண்டிய மன்னன். இந்த மூன்று சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் சொல்லி கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மன்னர்கள் தமிழ் வளர்த்ததுக்கான அத்தனை ஆதாரம் இருக்கு. எத்தனை ஆயிரம் புலவர்கள் தமிழை பாடியிருக்காங்க. தமிழை வளர்த்தது யாருன்னு சொன்னா இந்த தமிழ் மன்னர்கள் தான், சேர சோழ பாண்டிய மன்னர்கள். அதுக்கு இது இதை வந்து ஏன் இப்படி பேசுறார் thirumavalavan சொன்னா, அவர் நோக்கம் என்னன்னா இந்த ஹிந்து சனாதன தர்மத்தில் இருக்கிற பெருமை வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் குறைச்சி பேசணும், இறை வழிபாட்டை கொச்சைப்படுத்தணும், நம்ம அத்தனை விஷயங்களும் மூட நம்பிக்கைன்னு சொல்லணும், நம்ம மன்னர்கள் நமக்கு துரோகம் செய்தார்கள் சொல்லணும். அப்ப யார் நல்லது செய்தாங்க, யார் தமிழை வளர்த்தாங்க? தமிழை வளர்த்தது பெரியார், தமிழை வளர்த்தது கருணாநிதி, தமிழை வளர்த்தது ஸ்டாலின். இதுதான் திருமாவளவனுடைய நோக்கம். தமிழை வளர்த்தது யாருன்னு சொன்னா திராவிட தலைவர்கள் தமிழை வளர்த்தாங்கன்னு ஒரு கட்டுக்கதை இங்க பிம்பத்தை உருவாக்கணும். எங்க அண்ணன் thirumavalavan மனசாட்சியோட பேசணும். இந்த தமிழ் இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு தமிழை படிக்கிறோம் சொன்னா நம்ம மன்னர்கள் தான் பல்வேறு விஷயங்களை இங்க மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் இன்னைக்கு உயிர் போடு இருக்குன்னு சொன்னா நம்முடைய மதுரை ஆண்ட மன்னர்கள் தான். மதுரையில தான் தமிழ் சங்கம் வச்சு வளர்த்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியுமே, உலகமே தெரியுமே. ஆனா இப்ப இருக்கிற தமிழ் அறிஞர்கள் வாய்மூடி மௌனியாக்குறாங்க. தமிழை வளர்க்கிற சொல்ற தமிழை போற்றி தமிழ்நாட்டு இருக்கிறாங்கல்ல தமிழ் புலவர்கள், தமிழ் பேராசிரியர்கள், இவங்களாம் தன்னோட கன்னடத்தை பதிவு வைக்கணும். காலப்போக்கில் எல்லாம் மாறிடும் பொழுது இவங்க சொல்லக்கூடிய இந்த பொய்யை வைத்து பொய்யை கட்டமைத்து ஆரிய திராவிட ஆரியம் வந்து எல்லாம் அழிச்சான், ஆரியம் தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லி ஏமாத்து நாடகத்தை எவ்வளவு நாளைக்கு சொல்ல முடியும் அண்ணா thirumavalavan அவர்களே? இதெல்லாம் மாறணும். நீங்க எதுக்காக வேலை செய்றீங்க? இந்த நாட்டை கிறிஸ்துவ நாடு ஆக்கிறதுக்கு வேலை செய்றீங்க. நீங்க எதுக்காக வேலை செய்றீங்க? இஸ்லாத்து சிறந்ததுன்னு வேலை செய்றீங்க. இஸ்லாம் மதமும் கிறிஸ்தவ மதமும் சிறந்த மதம், அதை ஏத்துக்கணும்னு சொல்றீங்க. சனாதன ஹிந்து தர்மம் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க. சனாதன இந்து தர்மத்துடைய ஆணி வேர் எது? தமிழ். தமிழ் இறை வழிபாடு. இறை வழிபாடு இல்லாம தமிழ் இல்லை, தமிழ் இல்லாம இறை வழிபாடு இல்லை. தமிழ்ல தான் இறைவனை பாடினான், தமிழ்ல தான் இறைவனை துதித்தான். இறைவனை பாடி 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 தமிழை வளர்த்தாங்க. நம்ம அவ்வை பாட்டி முதல் நீ சொல்லக்கூடிய அவங்க அப்பாவுக்கு ஒரு பேர் வச்சாரு, அவங்க அப்பா பேர் ராமசாமி, தொல்காப்பியன் பேர் வச்சாரு. தொல்காப்பியம் யார் அது? தொல்காப்பியத்தை மீட்டு எடுத்து தொல்காப்பியம் விஷயம் தெரியுமா? ஏதாவது நீங்க நீங்க எதுக்காக பேசுறீங்க?
தமிழ் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, தமிழை, தமிழ் சார்ந்து இருக்கிற ஆலயங்கள், தமிழ் சார்ந்து இருக்கிற பண்பாடு கலாச்சாரத்தை அழித்தொழிக்கணும். அதான் எங்க அண்ணன் thirumavalavan நோக்கம். மக்கள் புரிஞ்சு கொள்ளணும், புரிஞ்சு கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் எலெக்ஷன் வருது, எப்பெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரண சூழ்நிலை வருதோ அப்பெல்லாம் இந்த தமிழை கொண்டு வந்துருவாங்க, அந்தி திரிப்பை கொண்டு வந்துருவாங்க, பார்ப்பனத்தை கொண்டு வந்துருவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ராஜராஜ சோழனை ஒரு மன்னனே இல்லை, இந்த சோழ சேர பாண்டிய மன்னர்கள்லாம் தமிழுக்கு எதிரானவர்கள், தமிழை அழித்தார்கள் சொல்றது எந்த விதத்துல நியாயம் அண்ணா thirumavalavan? இதெல்லாம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் எங்க அண்ணன் thirumavalavanனுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.